நல்ல வேலை.
Good job.
நல்ல வேலை.
Good job. Good job.
தைரியமாக இரு.
Be brave.
தைரியமாக இரு.
Be brave. Be brave.
சபாஷ்.
Well done.
சபாஷ்.
Well done. Well done.
மீண்டும் முயற்சிக்கவும்.
Try again.
மீண்டும் முயற்சிக்கவும்.
Try again. Try again.
நேர்மையாக இரு.
Be honest.
நேர்மையாக இரு.
Be honest. Be honest.
தொடர்ந்து செய்.
Keep it up.
தொடர்ந்து செய்.
Keep it up. Keep it up.
எனக்கு பசிக்குது.
I am hungry.
எனக்கு பசிக்குது.
I am hungry. I am hungry.
வெயில் அடிக்குது.
It is sunny.
வெயில் அடிக்குது.
It is sunny. It is sunny.
எனக்கு தாகமாக இருக்கிறது.
I am thirsty.
எனக்கு தாகமாக இருக்கிறது.
I am thirsty. I am thirsty.
எனக்கு ஒரு செல்லப்பிராணி இருக்கிறது.
I have a pet.
எனக்கு ஒரு செல்லப்பிராணி இருக்கிறது.
I have a pet. I have a pet.
உன்னால் முடியும்.
You can do it.
உன்னால் முடியும்.
You can do it. You can do it.
விட்டுக் கொடுக்காதே.
Don't give up.
விட்டுக் கொடுக்காதே.
Don't give up. Don't give up.
நீங்க புத்திசாலி.
You are smart.
நீங்க புத்திசாலி.
You are smart. You are smart.
மழை பெய்கிறது.
It is raining.
மழை பெய்கிறது.
It is raining. It is raining.
நட்சத்திரங்கள் மின்னுகின்றன.
Stars twinkle.
நட்சத்திரங்கள் மின்னுகின்றன.
Stars twinkle. Stars twinkle.
கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம்.
Time to learn.
கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம்.
Time to learn. Time to learn.
எனக்கு விலங்குகள் ரொம்ப பிடிக்கும்.
I love animals.
எனக்கு விலங்குகள் ரொம்ப பிடிக்கும்.
I love animals. I love animals.
சூரியன் சூடாக இருக்கிறது.
The sun is hot.
சூரியன் சூடாக இருக்கிறது.
The sun is hot. The sun is hot.
வானம் நீலமாக உள்ளது.
The sky is blue.
வானம் நீலமாக உள்ளது.
The sky is blue. The sky is blue.
பந்து பெரியது.
The ball is big.
பந்து பெரியது.
The ball is big. The ball is big.
இன்று திங்கட்கிழமை.
Today is Monday.
இன்று திங்கட்கிழமை.
Today is Monday. Today is Monday.
அவளிடம் மூன்று புத்தகங்கள் உள்ளன.
She has 3 books.
அவளிடம் மூன்று புத்தகங்கள் உள்ளன.
She has 3 books. She has 3 books.
பறவை பறக்க முடியும்.
The bird can fly.
பறவை பறக்க முடியும்.
The bird can fly. The bird can fly.
இது ஒரு apple.
This is an apple.
இது ஒரு apple.
This is an apple. This is an apple.
நாய் குரைக்க முடியும்.
The dog can bark.
நாய் குரைக்க முடியும்.
The dog can bark. The dog can bark.
வாழைப்பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும்.
Banana is yellow.
வாழைப்பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும்.
Banana is yellow. Banana is yellow.
அந்த பெட்டி சிறியது.
The box is small.
அந்த பெட்டி சிறியது.
The box is small. The box is small.
எனக்கு ஐந்து பென்சில்கள் உள்ளன.
I have 5 pencils.
எனக்கு ஐந்து பென்சில்கள் உள்ளன.
I have 5 pencils. I have 5 pencils.
மீனால் நீந்த முடியும்.
The fish can swim.
மீனால் நீந்த முடியும்.
The fish can swim. The fish can swim.
சந்திரன் வட்டமானது.
The moon is round.
சந்திரன் வட்டமானது.
The moon is round. The moon is round.
இது சிவப்பு நிறம்.
This is red color.
இது சிவப்பு நிறம்.
This is red color. This is red color.
உங்கள் நண்பர்களுக்கு உதவுங்கள்.
Help your friends.
உங்கள் நண்பர்களுக்கு உதவுங்கள்.
Help your friends. Help your friends.
உங்கள் பொருட்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Share your things.
உங்கள் பொருட்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Share your things. Share your things.
உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள்.
Obey your parents.
உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள்.
Obey your parents. Obey your parents.
ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்யுங்கள்.
Practice every day.
ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்யுங்கள்.
Practice every day. Practice every day.
மணி 10 ஆகுது.
It is 10 o'clock.
மணி 10 ஆகுது.
It is 10 o'clock. It is 10 o'clock.
நாங்கள் 10 மாணவர்கள்.
We are 10 students.
நாங்கள் 10 மாணவர்கள்.
We are 10 students. We are 10 students.
உன்மீது நம்பிக்கை கொள்.
Believe in yourself.
உன்மீது நம்பிக்கை கொள்.
Believe in yourself. Believe in yourself.
பூனை தூங்கிக் கொண்டிருக்கிறது.
The cat is sleeping.
பூனை தூங்கிக் கொண்டிருக்கிறது.
The cat is sleeping. The cat is sleeping.
உங்கள் பெரியவர்களை மதிக்கவும்.
Respect your elders.
உங்கள் பெரியவர்களை மதிக்கவும்.
Respect your elders. Respect your elders.
எல்லோரிடமும் அன்பாக இருங்கள்.
Be kind to everyone.
எல்லோரிடமும் அன்பாக இருங்கள்.
Be kind to everyone. Be kind to everyone.
நாளை செவ்வாய்.
Tomorrow is Tuesday.
நாளை செவ்வாய்.
Tomorrow is Tuesday. Tomorrow is Tuesday.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை.
Yesterday was Sunday.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை.
Yesterday was Sunday. Yesterday was Sunday.
எப்போதும் உண்மையைச் சொல்லுங்கள்.
Always tell the truth.
எப்போதும் உண்மையைச் சொல்லுங்கள்.
Always tell the truth. Always tell the truth.
உங்கள் இடத்தை சுத்தமாக வைத்திருங்கள்.
Keep your place clean.
உங்கள் இடத்தை சுத்தமாக வைத்திருங்கள்.
Keep your place clean. Keep your place clean.
பறவை கூட்டில் இருக்கிறது.
The bird is in the nest.
பறவை கூட்டில் இருக்கிறது.
The bird is in the nest. The bird is in the nest.
தயவு செய்து நன்றி சொல்லுங்கள்.
Say please and thank you.
தயவு செய்து நன்றி சொல்லுங்கள்.
Say please and thank you. Say please and thank you.
மற்றவர்களுடன் சண்டையிடாதீர்கள்.
Don't fight with others.
மற்றவர்களுடன் சண்டையிடாதீர்கள்.
Don't fight with others. Don't fight with others.
ஒரு வாரத்தில் 7 நாட்கள் உள்ளன.
There are 7 days in a week.
ஒரு வாரத்தில் 7 நாட்கள் உள்ளன.
There are 7 days in a week. There are 7 days in a week.
ஒரு வருடத்தில் 12 மாதங்கள் உள்ளன.
There are 12 months in a year.
ஒரு வருடத்தில் 12 மாதங்கள் உள்ளன.
There are 12 months in a year. There are 12 months in a year.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கற்றலுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி. Please like and subscribe if you like this video. கற்றலுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி.